வணக்கம். நீங்கள் இத்தாலியில் வாழ்கிற தமிழராக இருக்கலாம். உங்களுக்கு வந்து இத்தாலியில் வந்து தொழில் ஆரம்பித்து பண்ணணும், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சி மைண்ட் செட் இருந்தால், தனியாக பண்ணுறதை விட இத்தாலியில் வாழ்கிற தமிழர்களோடய யாராவது சேர்ந்து பார்ட்னர்ஷிப் சேர்ந்து பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் வந்து ஏன்னா தனியாக பண்ணுறதுங்கிறத விட தனியாக பண்ணுறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா விட உங்களுக்கு ஒன்றா சேர்ந்து பண்ணும்போது வந்து ஸ்பீடு அதிகமாக இருக்கும், ரீச் அதிகமாக இருக்கும், எஃபெக்ட் அதிகமாக இருக்கும், ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கு, தொழில் பண்ணுறதுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படிங்கிற மைண்ட் செட் இருந்தால் இந்த யூடியூப் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஒரு ஃபேஸ்புக் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த ஃபேஸ்புக் குரூப்போட லிங்க் பேர் பார்த்தீங்கன்னா வந்து இத்தாலி தமிழர் வணிகக்குழு அப்படிங்கிறது தான். நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த குரூப்பில் சேர்ந்துக்குங்க. அப்போது உங்களை மாதிரியே மைண்ட் செட் இருக்கக்கூடியவங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த குரூப்பில் சேர்ந்துருப்பாங்க. அதாவது த இத்த இத்தாலியில் வாழ்கிற தமிழர்கள், இது இத்தாலியில் யாராவது தமிழர்கள் இருந்தாங்கன்னா அவங்களோட பார்ட்னர்ஷிப் சேர்ந்து தொழில் ஆரம்பிச்சு பண்ணணுங்கிற மைண்ட் செட் இருக்கிறவங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு அதில் சேர்ந்துருப்பாங்க. நீங்கள் ஃபர்தராக மூவ் பண்ணி வந்து அவங்க கூட சேர்ந்து ஜாயின் பண்ணி பண்ணிக்கலாம். அந்த குரூப் மூலமாக அறிமுகமாகி நீங்கள் ஒன்றுக்கு ஒன்று சேர்ந்து தொழில் ஆரம்பித்து பண்ணிக்கலாம். ஈஸியாக இருக்கும். ஒன்றா சேர்ந்து பண்ணும்போது வந்து ஸ்பீடு அதிகமாக இருக்கும், ஈஸியாக இருக்கும், எஃபெக்ட் அதிகமாக இருக்கும், க்ரோத் அதிகமாக இருக்கும். நன்றி. மேலும் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதிகம் லாபம் கொடுக்கக்கூடிய வணிக திட்டங்களையும் நாங்கள் ரெகுலராக பிஸ்னஸ் பிஸ்னஸ் டீட்டெயில்ஸ் நாங்கள் ரெகுலராக ஷேர் பண்ணுவோம். அதில் உங்களுக்கு எந்த அதிகமாக லாபம் கொடுக்கக்கூடிய வணிக திட்டங்கள், அதாவது பிஸ்னஸ் டீட்டெயில்ஸ் பிடிச்சிருக்கோ அந்த வணிக திட்டத்தை அந்த அந்த பிஸ்னஸை நீங்கள் வந்து நீங்கள் இந்த குரூப்பில் இருக்கிறவங்க கூட பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து ஆரம்பிச்சுக்கலாம். தனியாக பண்ணுறதுங்கிறத விட ஒன்றா சேர்ந்து பண்ணும்போது அதில் ஸ்பீடு அதிகமாக இருக்கும், க்ரோத் அதிகமாக இருக்கும், எஃபெக்ட் அதிகமாக இருக்கும், ரீச் அதிகமாக இருக்கும். இன்னும் இப்படிக்கு பரத் கிஷோர், வணிக மேம்பாட்டு நிபுணர் மற்றும் சமூக நல திட்டமிடல் நிபுணர். நன்றி, வணக்கம்.